Parpom padipom.
மொழி அப்படின்னா என்னது? நம்மளோட கருத்துக்களை ஒருத்தங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கும் அவங்களோட கருத்துக்களை என்னன்னு புரிஞ்சிக்கிறதுக்கும் மொழின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மொழி ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருந்தால் தான் பேசி இன்னொருத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியும். இப்போ நான் தமிழ் மொழியில் பேசுகிறேன். நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுதுல? அந்த மொழியை பிழை இல்லாமல் எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் பேசுகிறதுக்கும் உதவியாக இருக்கிறது இலக்கணம். அந்த இலக்கணத்தை பற்றி நம்ம இன்னும் விரிவாக பார்ப்போமா? தமிழில் இலக்கணம் ஐந்து வகைப்படும். அவை எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். முதலாவதா நம்ம எழுத்திலக்கணம் பற்றி விரிவாக பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. அதை உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் என பிரிச்சிருக்காங்க. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அது அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஒலியோட அளவை கொண்டு இதை உயிர் குறில், உயிர் நெடில்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. உயிர் குறில் அப்படின்னா குறுகிய ஓசையோட ஒலிக்கிறது தான் குறில். உயிர் குறில் எழுத்துக்கள்னா அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் அப்படின்னா நீண்ட ஓசையோட ஒலிக்கிறது தான் நெடில். உயிர் நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து மூன்று புள்ளிகளை உடையது. அக் என்று எழுதப்படும் ஆயுத எழுத்திற்கு தனிநிலை, முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, கேடயம் என்று வேறு பெயர்களும் உண்டு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இந்த பதினெட்டுமே மெய் எழுத்துக்கள் ஆகும். இந்த எழுத்துக்கள் ஒலிக்கும் முறையை வச்சு இதை வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. வல்லினம்னா என்னது? வன்மையா, அதாவது அழுத்தமாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை வல்லினம்னு சொல்கிறாங்க. இந்த எழுத்துக்கள் மார்பிலிருந்து பிறக்கின்றன. இக், இச், இட், இத், இப், இற்று.
மென்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை மெல்லினம் என்று கூறுறாங்க. இவை மூக்கிலிருந்து பிறக்கின்றன. இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம், இன். நீங்களும் இந்த எழுத்துக்கள் எல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கடைசியா இடையினம். இவை என்ன பண்ணுனா மார்புக்கும் மூக்குக்கும் இடைப்பட்ட கழுத்திலிருந்து பிறக்கின்றன. அதனால இதை இடையினம் அப்படின்னு சொல்றாங்க. ஈ, இர், இல், இவ், இல், இல். இந்த ஆறும் தான் இடையின எழுத்துக்கள். உங்களுக்கு எழுத்திலக்கணம் பற்றி தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த விகி காணொலியில் நம்ம மற்ற இலக்கண வகைகளை பற்றி இன்னும் விரிவாக பார்ப்போம். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. parpompadipom.